ஹலோ வியூவர்ஸ், டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடைபெறவுள்ளது. இதற்கு இன்னும் இரண்டு மாதங்கள் மட்டுமே இருக்கிறது. அதனால் தென்னாப்பிரிக்கா டி டுவெண்ட்டி தொடர் மூலம் பிளேயிங் லெவனை இறுதி செய்ய வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிய கட்டாயத்தில் இந்திய அணியானது இருக்கிறது. இப்படிப்பட்ட முக்கியமான நேரத்தில் நீங்கள் வந்தால் மட்டும் போதும் என்பது போல் பிளேயிங் லெவனில் ஒரு டம்மி வீரரை வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திருப்பது ரசிகர்களுடைய மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சு சாம்சனை வந்து பார்த்திங்கன்னா வெளியேற்றியது தான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் டென் டி டுவெண்ட்டி இன்னிங்ஸ்களில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று சதங்களை அடித்த சஞ்சு சாம்சனை திடீரென்று ஓரங்கட்டி தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீரினுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்கும் சுப்மன் கில்லை ஓப்பனராக ஆட வைத்தனர். மேலுமே கில்லுக்கு துணை கேப்டன் பதவியையும் வந்து கொடுத்தார்கள். ஆனால் சுப்மன் கில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த பதினாறு டி டுவெண்ட்டி இன்னிங்ஸ்களில் ஒரு அரை சதம் கூட எடுக்க முடியாமல் தடுமாறி வருகிறார். இப்படி சுப்மன் கில்லை வந்து பார்த்திங்கன்னா சாம்சனுக்கு மாற்றாக வந்து சேர்த்திருப்பதனால ஒரு விக்கெட் கீப்பரையும் சேர்க்க வேண்டிய கட்டாயங்களானது ஏற்பட்டது. அந்த இடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா தேஜஸ் சர்மாவை சேர்த்து ஆட வைத்து வருகின்றார்கள். ஆனால் இவரை பெயரளவுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திருக்கின்றார்கள். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விமர்சனங்கள் எழ ஆரம்பித்துள்ளது. அதாவது சாம்சனுக்கு மாற்றாக ஒரு விக்கெட் கீப்பர் வேண்டுமே என்பதற்காக பெயருக்கு மட்டுமே தேஜஸ் சர்மாவை சேர்த்திருப்பது போல் தெரிகிறது. காரணம், பேட்டிங் வரிசையில் தேஜஸ் சர்மாவுக்கு சரியாக இடம் கொடுக்கப்படுவதில்லை. ஆல்ரவுண்டர்கள் எல்லாமே ஆடி முடித்த பிறகு தேஜஸ் சர்மாவுக்கு கடைசியாக இடம் கொடுக்கின்றார்கள். அதாவது எட்டாவது இடத்தில் பேட்டிங் ஆட வைக்கின்றார்கள். காரணம், தேஜஸ் சர்மாவினுடைய ரெக்கார்டு அப்படி. இவர் வந்து பார்த்திங்கன்னா கடந்த பதிமூணாவது டி டுவெண்ட்டி போட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு புள்ளி எண்பத்தெட்டு சராசரியில் மொத்தமே நூற்றி முப்பத்தைந்து ரன்களை தான் வந்து எடுத்துள்ளனர். சஞ்சு சாம்சனை வெளியேற்றிவிட்டதால் வேறு வழி இல்லாமல் ஒப்புக்கு ஒரு விக்கெட் கீப்பரை சேர்த்து ஆட வைத்துள்ளனர். அதாவது சிறப்பாக ஆடிய சாம்சனுக்கு மாற்றாக சொதப்பும் சுப்மன் கில் ஒப்புக்கு ஒரு விக்கெட் என வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வீரர்களை சேர்த்துள்ளனர். இதுதான் தற்போது இந்திய டி டுவெண்ட்டி அணி பேட்டிங்கில் சொதப்ப முக்கிய காரணம். ஒருவேளை மீண்டும் சாம்சனை ஓப்பனர் இடத்திற்கு கொண்டு வந்தால் இந்த பிரச்சனை உடனே சரியாக வாய்ப்புகள் உள்ளது. மேலும் சாம்சன் ஓப்பனராக ஆடினால் மிடில் வரிசையில் ஒரு இடம் மிச்சமாக இருக்கும். அதில் தேவைக்கு ஏற்ப ஒரு முழு நேர பவுலரையோ அல்லது ஒரு முழு நேர ஆல்ரவுண்டரையோ அணியில் சேர்க்க முடியும். ஆனால் தலைகீழாக தான் வந்து பார்த்திங்கன்னா குதிப்பேன் என தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் சபதம் போட்டியிருப்பதனால டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடர் வரை வந்து பார்த்திங்கன்னா சுப்மன் கில் தான் வந்து ஓப்பனராக இருப்பார். ஒருவேளை இடையில் ஒரு சில பெரிய இன்னிங்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஆடிவிட்டால் கில்லினுடைய இடத்தை நிரந்தரம் செய்து விடுவார்கள். அப்படி நிரந்தரம் செய்தால் பெயருக்கு ஒரு விக்கெட் கீப்பரையும் சேர்த்ததாக வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைகளும் ஏற்படும். இதனால் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா கில்லை தொடர்ச்சியாக ஆட வைப்பார்களா அல்லது சஞ்சு சாம்சனுக்கு மீண்டும் ஓப்பனர் இடத்தை கொடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.